கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, நமக்கொரு பாலகன் பிறந்தார். இந்த சந்தோஷமான செய்தியை இந்த உலகத்திற்கு கொடுப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய பாலகனாகிய இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாட்களில், பண்டிகை தின நாட்களில் காணப்படுகிறோம். அவர் பிறப்பு இந்த உலகத்திற்கே ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்திருக்கிறது. அவர் அதிசயமானவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஆலோசனை கர்த்தாவாக இருந்து, வல்லமையுள்ள தெய்வமாக இருந்து, அவர் நமக்கு நித்திய பிதாவாக இருந்து, உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி இந்த உலகத்திற்கே சமாதான கர்த்தாவாக இருந்து கர்த்தர் உங்களை பதப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.